கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தில் கொள்ளையிடுங்கள் என்கிற தலைப்பிலே இந்த தெய்வ வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனாலும் பட்டணங்களில் உள்ள ஆஸ்தியையும் சகல மிருக ஜீவன்களையும் நமக்கென்று கொள்ளையிட்டோம். ஆமென். நமக்கென்று கொள்ளையிட்டோம். வெற்றிக்கு பின் வருவது கொள்ளைதானே. ஆகையால் இஸ்ரவேலர் பெற்ற மாபெரும் வெற்றிக்கு பின் மலையான கொள்ளையை மகத்தாக பெற்றார்கள். வெற்றியை பேசுவது மட்டுமல்ல, அதன் கொள்ளையை உங்கள் வாழ்வில் காட்ட வேண்டும். அந்த நாட்களில் வெற்றி பெற்று திரும்பி வரும் வீரர்கள், தளபதிகள், ஏன் ராஜாவும் கூட வெற்றி பெற்ற பின் எதிரிகளின் பொன் ஆபரணங்களை கொள்ளையாய் அணிந்து திரும்பி வருவார்கள். அதுபோல சிலுவையில் இயேசு கிறிஸ்து பெற்றது மாபெரும் வெற்றி என்றால், அதை தொடர்ந்து பிசாசிடமிருந்து விசுவாசிகளாகிய நாம் அடிக்க வேண்டியது கொள்ளைதானே. ஆம், ஆரோக்கியம் நம் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு சென்று அவன் தலையை நசுக்கும் வரை அந்த ஆரோக்கியத்தை நாம் அவனிடம் இழந்து அடிமையாயிருந்தோம். இயேசு சிலுவையில் அவன் கொடுக்கை நசுக்கிய பின்பு அவன் தோற்கடிக்கப்பட்டான். இனி நாம் வியாதியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியம் நம்மளுடைய உடைமை. அவன் தோற்கடிக்கப்பட்டான். ஆகையால் அவனிடம் இருந்து நாம் கொள்ளையடிக்க வேண்டும். அப்படியே ஆரோக்கியம் மட்டுமல்ல, நீடிய வாழ்வு, ஐஸ்வர்யம், சமாதானம், பெருக்கம், சந்தோஷம், பரிசுத்தம், கனிகள், வரங்கள், உயர்வுகள், நற்கீர்த்தி அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கொள்ளையடியுங்கள். அவர் நாமத்தை பயன்படுத்தும் உங்களுக்கு முன் பிசாசு உங்கள் கால்களின் கீழே. நீங்கள் ஜெயிக்கும்படி அவரிடம் பேசாதிருங்கள். நீங்கள் ஏற்கனவே ஜெயித்தபடியால் அவனிடமிருந்து கொள்ளையடியுங்கள். அவன் தடுக்க மாட்டான், தடுக்கவும் முடியாது. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.